ஆஸ்லேஷா எனும் ஆயில்ய நட்சத்திரமா நீங்க, உங்களுக்கான பதிவு தான் இது. இது கடக ராசியில புதனினுடைய நட்சத்திரம். புதனினுடைய நட்சத்திரமா அமையறதுனாலேயே உங்களுக்கு நன்றாக படிப்பு வரும். நீங்க முனைந்து படித்தால் உங்களால படிக்க முடியாதது அப்படிங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. குளிர்ந்த மனம் உடையவர்கள், ஆனாலும் ரொம்ப அழுத்தமானவர்கள் நீங்க. உங்களுடைய மனசை யாராலையும் படிக்கவே முடியாது. எந்த ஒரு சுச்சுவேஷனுக்குமே உங்களால அடாப்ட் பண்ணிக்க முடியும். உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், மேலும் உயர்ந்த பதவியில இருக்கக்கூடியவர்களோட, அதாவது அவர்களுடைய மனசை புரிஞ்சுண்டு அவர்களுக்கு ஏத்த மாதிரி நடக்கக்கூடியவர்கள் நீங்கள். கொஞ்சம் பயந்த சுவாவம். யாராவது நம்மளை எதிர்க்கிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சா அவர்களுடைய பக்கத்துல போகவே மாட்டீர்கள். சிலர் சொல்லுவார்கள், இது சர்ப்பத்தினுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால ராகு காலம் ரொம்ப அனுகூலமா இருக்கும் அப்படிம்பார்கள். பெருமாளை போய் வழிபடுறதுனால எல்லா விதமான மேன்மையும் உங்களை வந்து அடையும். நமோஸ்து சர்ப்பேபியா.